பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அங்க அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. அப்ப நூஹ் நபியினுடைய வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நூஹ் நபி அவங்களுடைய கூட்டத்தாருக்கு எப்படி தாவா செஞ்சாங்க, அழைப்பு கொடுத்தாங்க. அவங்களுடைய கூட்டத்தார்கள் எப்படி எப்படிலாம் பேசி டார்ச்சர் கொடுத்தாங்க அப்படின்றத பார்த்தோம். ஒரு கட்டத்தில் நூஹ் நபி கோபமாய் அவங்க கூட்டத்தாருக்கு எதிராக செஞ்ச துவாவை பற்றி தான் இந்த பாடத்தில் வருது. துவாஉ நூஹின், அதானே நூஹ் நபியினுடைய துவா. நூஹ் நபியினுடைய துவா என்ன துவா? வஜ்தஹத நூஹுன், மேலும் முயற்சி செய்தார்கள். மேலும் நூஹ் நபி முயற்சி செய்தார்கள்.
முயற்சி செய்து
கசீரன், அதிகமா முயற்சி செஞ்சாங்க.
அதிகமாக
எப்படியாவது அவங்கள நேர்வழி கொண்டு வந்துடணும், இணை வைப்பை விட்டு அவங்கள மீட்டணும்ட்டு. பக்கிய தரிபட்டார்கள், உறுதியா இருந்தாங்க. பக்கினா என்ன அர்த்தம்? உறுதியா இருந்தாங்க. எதோ கௌமஹு, தன்னுடைய கூட்டத்தாரை அழைப்பதற்கு, அந்த தன்னுடைய கூட்டத்தாரை அழைக்கிற விஷயத்துல அவங்க எப்படி இருந்தாங்க? உறுதியா இருந்தாங்க. எந்த அளவுக்கு உறுதியா இருந்தாங்க? ஜமனன் தவீலன். ஜமன் என்றால் காலம், தவீலன்னா நீண்ட காலம். என்னது? நீண்ட காலம் அவர்களை அழைக்கிற பணியிலே உறுதியாக இருந்தார்கள் நூஹ் நபி. விளங்குச்சா? எந்த அளவுக்கு பாருங்க. மக்கச நூஹன், நூஹ் நபி தங்கினார்கள். மக்கசனா என்ன அர்த்தம்? ஃபீ கௌமிஹி, தங்களுடைய கூட்டத்தாரிடத்திலே தங்கினார்கள். அல்ஃப சனத்தின், 1000 வருஷம். எத்தனை வருஷம்? 1000 வருஷம். இல்லா ஹம்சீன ஆமன், 50 வருஷத்தை தவிர. அப்ப நான் எத்தனை வருஷம்? 1000த்துல 50 போச்சுன்னா 950 வருஷம் வாழ்ந்தாங்களாம். யாரு? நூஹ் நபி. அதாவது அழைத்தாங்களாம். ஆமன்னா வருடம். 950 வருஷம், அதாவது 1000 வருஷத்துக்கு 50 வருஷம் தான் கம்மி. 950 வருஷம் எதுவோகும் இலல்லா, அவர்களை யாரின் பக்கம் அழைத்தார்கள்?
அல்லாவின்
அல்லாவின் பக்கம் அழைத்தார்கள். பாத்தீங்க? அப்ப அவங்க அழைச்சதே 950 வருஷம்னா அப்ப அவங்க ஆயுள் அவங்க வயசு அப்ப அதை தாண்டி இருந்திருக்கும். புரிஞ்சா? வயசு புரியுதான்? நமக்கும் நூஹ் நபியினுடைய காலத்துல வாழ்ந்தவங்களுடைய வயசுக்கு வித்தியாசம் பாருங்க. மாபைன சித்தீன சபையின், 60க்கு 70க்கு மத்தியில. இப்பெல்லாம் 30 40லே போயிடுறாங்க. ஆனா அவங்க 950 வருஷம் அழைப்பு பணி செஞ்சாங்க. சபி என்ன செஞ்சாங்க? 900 1000க்கு 50 தான் கம்மி. எதோகம் இலல்லா, அவர்களை அல்லாவின் பக்கம் அழைத்தார்கள். ஆனா வலா கிண்ண, மேலும் என்றாலும், வலா கிண்ண என்ன அர்த்தம்? என்றாலும் நிச்சயமாக கௌம நூஹின், நூஹ் நபியினுடைய கூட்டத்தார்கள் லம் யுமினு, 950 வருஷம் அவங்க தாவா செஞ்சு யாரும் ஈமான் கொள்ளல. எப்படி இருந்திருக்கும் நூஹ் நபிக்கு? நமக்கு லைட்டா சொல் பேச்சு கேட்கலனால நமக்கு மனசு கஷ்டமாயிருக்கு. 950 வருஷம் தாவா செஞ்சு ஈமான் கொள்ளலைன்னா அப்ப அவங்களுக்கு எப்படி காண்டா இருக்கும், வாழ்க்கையே வெறுத்திருக்கும். வலம் எத்துருக்கு, மேலும் அவர்கள் ஈமான் கொள்ளல. வலம் எத்துருக்கு விடவில்லை, தரக்க எத்துருக்கு, லம் எத்துருக்கு விட்டு விடவில்லை. இபாதத்தல் அஸ்னாமி, எதை விட்டு விடவில்லை? சிலை வணக்கத்தை விடவே இல்லை. வலம் எரிஜியோ, மேலும் திரும்பவில்லை. இலல்லாஹி, அல்லாவின் பக்கம் அவர்கள் திரும்பவே இல்லை. 950 வருஷம் அவங்க அழைப்பு பணி செஞ்சோம், ஈமான் கொள்ளல. லம் யுமினோ வலம் எத்துருக்கு இபாதத்தல் அஸ்னாம், சிலை வணக்கத்தை விடவும் இல்லை. அப்புறம் வலம் எரிஜியோ இலல்லாஹி, அல்லாவின் பக்கமும் திரும்பல. இலா மத்தா, எதுவரை? இலானா வரை, மத்தானா எதுவரை, எதுவரை? என் தளிரு நூஹன், ஹலோ, எதுவரை என் தளிரு நூஹன், நூஹ் நபி எதிர்பார்ப்பார்கள். இன் தளர என் தளிரும் இஃப்தால வசனு இஃப்தி ஆலி பாபு, என்ன அர்த்தம்? எதுவரை நூஹ் நபி எதிர்பார்ப்பாங்க? 950 வருஷம் அழைப்பு பணி செஞ்சு யாரும் ஏத்துக்கல, ஈமான் கொள்ளல, சிலை வணக்கத்தை விடல, அல்லாஹ் பக்கம் வரலைன்னா எது வரைக்கும் தான் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு ஈமான் கொள்வாங்க, நாளைக்கு ஈமான் கொள்வாங்க, நாளை கழிச்சு ஈமான் கொள்வாங்கன்ட்டு. இலா மத்தா எதுவரை எரா பார்ப்பார்கள். ஃபசாதல் அரளி, பூமியினுடைய ஃபசாத், ஃபசாதனா என்னது? குழப்பத்தை, பூமியினுடைய குழப்பத்தை பார்ப்பார்கள். எதுவரை நூஹ் நபி எதிர்பார்ப்பார்கள்? இருக்கா? எதுவரை நூஹ் நபி இங்கிட்டோ இங்கிட்டோ. நூஹு நபி என் தளிர்னா என்ன? எதிர்பார்ப்பார்கள். எதுவரை நூஹு நபி எதிர்பார்ப்பார்கள்? இலா மத்தா யரா ஃபசாதல் அர்லி, எதுவரை பூமியின் குழப்பத்தை எதிர்பார்ப்பார்கள்? எதுவரை பூமியுடைய குழப்பத்தை சரி பார்ப்பார்கள், பூமியுடைய குழப்பத்தை பார்ப்பார்கள். வ இலா மத்தா எதுவரை யரா பார்ப்பார்கள், அல் ஹிஜாரத்தை துஅபது கற்கள் வணங்கப்படுவதை பார்ப்பார்கள். ஹிஜாரத் என்றால் கற்கள். அபத யாபுது அப்தன் ஃபஹு ஆபிதுன் உபித யுஅபது யுஅபது யுஅபதானி யுஅபதுன துஅபது, எதுவரை கற்கள் வணங்கப்படுவதை பார்ப்பார்கள். ஃபைலா மத்தா என்தலிரு நூஹன், நூஹ் நபி எதுவரை எதிர்பார்ப்பார்கள். வ இலா மத்தா யரா ஃபசாதல் அர்லி, பூமியின் குழப்பத்தை எதுவரை பார்ப்பார்கள். வ இலா மத்தா யரல் ஹிஜாரத்த துஅபது, கற்கள் வணங்கப்படுவதை எதுவரைக்கும் பார்ப்பார்கள். இலா மத்தா என்ன அர்த்தம்? எதுவரை எரன் நாச மக்களை பார்ப்பார்கள். இந்த மக்கள் என்ன தெரியுமா செய்யறானுங்க? யாக்குலூன ரிசுக்கல்லாஹி, அக்கல யாக்குலு சாப்பிடுகிறார்கள், ரிசுக்கல்லாஹி அல்லாவுடைய ரிசுக்கு, அல்லாஹ் போடுற சாப்பாடை சாப்பிட்றாங்க, அல்லாஹ் கொடுக்குற ரிசுக்கை சாப்பிட்றாங்க. ஆனா வயாபுதூன கைரஹு, ஆனா யாரை வணங்குறாங்க? கைரஹுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அல்லாததுன்னு அர்த்தம். அல்லாவை தவிர மற்றவைகளை வணங்குகிறார்கள். என்ன செய்யறாங்க? இலா மத்தா எதுவரை எரன் நாச நூஹு நபி மக்களை பார்ப்பார்கள். இந்த மக்கள் என்ன செய்யறாங்க? யாக்குலூன சாப்பிடுகிறார்கள். எதை சாப்பிடுகிறார்கள்? அல்லாவுடைய ரிசுக்க சாப்பிடுறாங்க. ஆனா என்ன செய்யறாங்க? வயாபுதூன கைரஹு, அல்லாஹ் விட்டுட்டு அல்லாஹ் அல்லாததை வணங்குறாங்க. எது வரைக்கும் பொறுமையா பார்க்க முடியும்? அட பாவிகளா, அல்லாவுடைய ரிசுக்கை சாப்பிட்டு அல்லாஹ் வணங்காம அல்லாஹ் அல்லாததை வணங்குறாங்க. எது வரைக்கும் பார்ப்பாங்க? லிமாதா என்ன அர்த்தமா? லிமாதானா எதற்காக லா யக்லபு நூஹன், நூஹ் நபி கோவப்படாம இருப்பாங்க? எதற்காக நூஹ் நபி கோவப்படாம இருப்பாங்க?
இன்னஹு நிச்சயமாக நூஹ் நபி சபர பொறுமையாக இருந்தார்கள். சபுர், சபரனா என்ன அர்த்தம்? சபுரன், ரொம்ப கடுமையான பொறுமையா இருந்தாங்க. எந்த அளவுக்குனா லம் யஸ்பிர் அஹதுன் மிஸ்லஹு, அவர்களை போன்று இந்த உலகத்துல யாராலையும் பொறுமையா இருக்க முடியாது, அப்படி பொறுமையா இருந்துட்டாங்க. லம் யஸ்பிர் பொறுமையாக இருக்கவில்லை, அஹதுன் ஒருவரும், மிஸ்லஹு நூஹ் நபியை போன்று அவர்களை போன்று யாருமே பொறுமையா இருந்ததில்லை, அப்படி பொறுமையா இருந்துட்டாங்க. விளங்குதா? சபர பொறுமையாக இருந்தார்கள், சபரன் கடுமையான பொறுமையாக இருந்தார்கள். எப்படிப்பட்ட கடுமையான பொறுமை? லம் யஸ்மிர் பொறுமையாக இருக்கவில்லை, அஹதுன் ஒருவரும், மிஸ்லஹு இந்த உலகத்துல அவங்க மாதிரி ஒருத்தர் பொறுமையா யாருமே இல்லை, அப்படி பொறுமையா இருந்துட்டாங்க. ஏன்னா 950 வருஷமாச்சே, ஒரு நாள் நம்ம பேச்சை கேட்கலாம் நமக்கு சொல்லுன்னு கோவம் வந்துடுது, டென்ஷன் ஆயிருது. 950 வருஷம் டே அல்லாஹ் வணங்குங்கடா, இணை வைக்காதீங்கடா, சிலை வணக்கத்தை விடுங்கடான்னு சொன்னா ஒரு பயிலும் ஈமான் கொள்ளாம இருந்தாங்கன்னா அப்ப எவ்வளவு காண்டா இருக்கும், பொறுமை எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க. அல்ஃப சனத்தின் அல்லாஹ் எவ்வளவு வருஷம் பொறுமையா இருந்திருக்காங்க? 1000 வருஷம் இல்லா ஹம்சின் ஆமன், 50 வருஷத்தை தவிர. அப்பனா எத்தனை? 1000த்துல 50 வருஷத்தை தவிரனா 950 வருஷம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். ஒரு ஆச்சரியமா சொல்றாங்க, 950 வருஷம் பொறுமையா இருந்திருக்காங்க. விளங்குச்சா? அப்ப அல்லாஹு தஆலா வக்கது திட்டமாக, மேலும் திட்டமாக, அவுஹா, அவுஹானா என்னமா? இறை செய்தியை அனுப்பினான். அவுஹல்லாஹு, அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான்? வஹியை அனுப்பினான். வஹினா என்னது? இறை செய்தி. யாருக்கு? இலா நூஹின், நூஹ் நபிக்கு அல்லாஹு தஆலா வஹியை அனுப்பினான். என்ன வஹி? இன்னஹு லை யுமின மின் கௌமிக்க, உன்னுடைய கூட்டத்தாரிடமிருந்து யாரும் ஈமான் கொள்ள மாட்டாங்க. லன்னு வந்தா என்ன அர்த்தம் கிடைக்கும்? மாட்டான் அப்படின்னு அர்த்தம் கிடைக்கும். நிச்சயமாக அர்த்தம், தாக்கீதுடைய அர்த்தம். லை யஃஅல நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லம் யஃப்அல்னா அவனொரு ஆண் செய்யவில்லை. லை யஃப் அலனா நிச்சயமாக அவனொரு ஆண் செய்ய மாட்டான். அப்ப லை யுமின நிச்சயமாக ஈமான் கொள்ள மாட்டார்கள். மின் கௌமிக்க உங்களுடைய கூட்டத்தாரிடமிருந்து ஈமான் கொள்ள மாட்டார்கள். இல்லா மன் கது ஆமன, ஏற்கனவே யார் ஈமான் கொண்டாங்களோ அவங்கள தவிர வேற யாரும் ஈமான்லாம் கொள்ள மாட்டாங்க. இனிமே என்ன செய்ய மாட்டாங்க. 950 வருஷம் தாவா செஞ்சீங்க, கொஞ்சோண்டு பேர் தான் ஈமானை கொண்டிருக்காங்க. இனிமேலும் நீங்க அழைச்சாலும் அந்த ஏற்கனவே ஈமான் கொண்டவர்களை தவிர உங்களுடைய கூட்டத்தாரிலிருந்து வேற யாரும் ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு அல்லாஹ் தாலா நூஹ் நபிட்ட வஹியா அனுப்பிட்டான், செய்தி சொல்லிட்டான். உடனே என்ன தெரியுமா செஞ்சாங்க? வகால கௌமு நோஹின், நூஹ் நபியினுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள், லம்மா தஆஹும், நூஹ் நபி அவர்களை அழைத்த பொழுது, மர்ரத்தன் உஹ்ரா, எத்தன் மர்ரத்தன், மர்ரத்தன்னா முறைன்னு அர்த்தம், உஹ்ரானா மற்றொரு முறை. சரி என்னதான் சொல், ஒரு லாஸ்டா ஒன் டைம் என்ன செய்வோம், கூப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு என்ன செய்யறாங்க. மற்றொரு முறை, மர்ரத்தன்னா முறை, உஹ்ரானா மற்றொரு முறை. மற்றொரு முறை நூஹ் நபி அவருடைய கூட்டத்தாரை அழைத்த பொழுது நூஹ் நபியுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள், யா நூஹ், யா நூஹே, கது ஜாதல்தனா, ஒரே திட்டமாக எங்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? ஜாதல்தனா வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? ஃபால வசன் காரம கது ஜாதல்தனா, திட்டமாக நீங்க என்ன செஞ்சுட்டே இருக்கீங்க? வாக்குவாதம் செஞ்சுட்டே இருக்கீங்க. எந்த அளவுக்கு வாக்குவாதம்? ஃபஅக்ஸர்த ஜதாலனா, எங்களிடத்துல வாக்குவாதம் செய்வதை நீங்கள் அதிகப்படுத்தி விட்டீர்கள். எப்ப பார்த்தாலும் ஈமான் கொள்ளுங்க அதாப் இறங்கிரும், ஈமான் கொள்ளலைன்னா அதாப் இறங்கிரும், சிலை வணக்கத்தை செய்ய நீங்க விடலைன்னா அதை இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. எப்ப பார்த்தாலும் எங்கள்கிட்ட வந்து என்ன செஞ்சுட்டே இருக்கீங்க? சண்டை வாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே. ஃபஅக்ஸர்த என்ன அர்த்தம்? அதிகப்படுத்தி விட்டீர்கள். ஜிதாலனா எங்களிடத்துல சண்டையிடுவதை வாக்குவாதம் இடுவதை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. சரி விடுங்க, மேட்ருக்கு வருவோம். ஃபாத்தினா கொண்டு வாங்க பார்க்கலாம். என்ன சொல்லிட்டாங்க பொசுக்குன்ட்டு? கொண்டு வாங்க பார்க்கலாம். பிமா தைதுனா, எங்களுக்கு நீங்கள் வாக்களித்த ஒன்றை கொண்டு வாங்க பார்க்கலான்ட்டாங்க. அதான் இறங்குன்னு தானே சொல்றீங்க, அதானே சொல்ல வர்றீங்க, கொண்டு வாங்க பார்க்கலாம். எவ்வளவு தெனா விட்டுருக்கும் போறவங்களுக்கு. அப்ப நூஹ் நபி ஆக பொருட்டாவே கருதல.
ஆனா பின்னாடி தான் ஆப்பு இருக்குன்றது இனிமேல் தான் தெரியும். ஃபாத்தினா என்ன சொன்னாங்க? கொண்டு வாருங்கள், எங்களுக்கு கொண்டு வாருங்கள். பிமா தைதுனா, நீங்கள் வாக்களித்த ஒன்றை கொண்டு வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹ் பாலக்கும். இப்ப என்ன சொன்னாங்க? நீங்கள் எங்களுக்கு வாக்களித்த ஒன்றை கொண்டு வாருங்க. என்ன சஃபான்? இன் குந்தம் என சாதிக்கின், நீங்க உண்மையாளரா இருந்தா கொண்டு வாங்க. எப்படி டெஸ்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. சும்மா கொண்டு வாங்கன்னு சொல்லல, வாக்களித்த ஒன்றை எப்படி சொல்லிட்டாங்க? நீங்க உண்மையாளரே சொல்லுவோம்ல, என்ன சொல்லுவாங்க? ஆம்பளையா இருந்தா சண்டையில என்ன செய்வீங்க அப்படித்தானே சொல்லுவீங்க. நீ ஆம்பளை சிங்கமா இருந்தா வாடா ஒத்த ஒத்தைக்கு வாடா அந்த மாதிரி. அந்த காலத்துல என்ன சார் இன்குந்தம் என சாதிக்கின் என்ன சொல்லுவாங்க? நீ உண்மையாளரா இருந்தா நீங்க வாக்களிச்ச ஒன்றை கொண்டு வாருங்க. எப்படி இருக்கு நூஹ் நபிக்கு? கலிப நூஹன், நூஹ் நபி என்ன செஞ்சிட்டாங்க? கோவப்பட்டாங்க. லில்லாஹி, அல்லாவுக்காக கோவப்பட்டாங்க. ஏண்டா சிலை வணக்கத்தை விடுங்கடா, ஈமான் கொள்ளுங்கடான்னு ஒழுங்கா நான் வந்து புத்திமதி சொன்னா இப்படி பேச அல்லாஹ் பக்கம் வாங்கடான்னு சொன்னா என்ன கடுப்பேத்துறாங்க. அல்லாவுக்காக அவங்க பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க, கோபம் ஆயிட்டாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு? 950, 1950, 950 வருஷம். அது மட்டும் இல்ல, நிராசை அடைந்து விட்டார்கள். நிராசை அடைந்து விட்டார்கள்னா என்ன? மனசு விட்டு போயிடுச்சு அவங்களுக்கு. போங்கடா, இதுக்கு பிறகு எங்க ஈமான் கொள்ள போறாங்க. யஈசனா என்ன அர்த்தம்? ஒரு ஆதரவு வச்சு வச்சு கடைசியா நம்ம ஆதரவு வச்சது கிடைக்காம அந்த நிராசை அடைகிறதுன்னு சொல்லுவோம். யஈச என்ன அர்த்தம்? நிராசை அடைந்து விட்டார்கள். யாரு? நூஹ் நபி. மின் ஹாவுலாய், இவர்களை விட்டு, இந்த கூட்டத்தார்களை விட்டு என்ன செஞ்சிட்டாங்க? நிராசை அடைஞ்சிட்டாங்க. இதுக்கு பிறகுலாம் இவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்க. 950 வருஷம் கஷ்டப்பட்டு தாவா செஞ்சாச்சு. பிறகு என்ன தெரியுமா செஞ்சாங்க? வகால நூஹ் நபி சொன்னார்கள், அல்லா இடத்துல இப்படி சொல்லிட்டாங்க, துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தத்ருக், விட்டு விடாதே, இவங்களை என்ன செஞ்சிடாத, விட்டு விடாத, அலல் அரளி, பூமியின் மீது ஒருத்தனையும் விட்டுறாத, ஒருத்தனையும் பூமி மேல விட்டுறாத, அஹதன் ஒருவரையும் விட்டுறாத, மினல் காஃபிரின், உன்னை மறுக்கக்கூடியவர்களிலே ஒருத்தனையும் பூமி மேல விட்டு வச்சிடாத, எல்லாத்தையும் முடிச்சு. ஆனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்யல. அதனால தான் இன்னைக்கு காஃபிர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சிருந்தா அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
ரசூலுல்லாஹ் ரஹமத்துன் லில் ஆலமீன். ஆனால் அதுதால நூஹ் நபி பாவம் 950 வருஷம் கஷ்டப்பட்டு தாவா செஞ்சும் அவங்க அந்த கூட்டத்தார்கள் அவ்வளோ இதுவாக இருந்திருக்காங்க மக்கள். அப்போ என்ன துவா செஞ்சுட்டாங்க? நீங்கள் சூரத்து நூஹலே இருக்கு, இப்படி துவா இருக்குல்ல, சூரத்து நூஹுல வேற மாதிரி இருக்கு. ரப்பி லா ததல் அரல் மினல் ரப்பி லா ததர் அரல் அரலி மினல் காஃபிரீன தையாரான குரான்ல வருது. நூஹ் நபியினுடைய வரலாறு சூரத்து நூஹனே வருது. எங்க வருது? கா ஜூஸில் வருதா? 29 ஜூஸில், அரை ஜூஸா? அரை ஜூஸில் வருது நூஹ் சூரா. அதில் இந்த சம்பவம்லாம் வருது. அப்போ என்ன துவா செஞ்சுட்டாங்க நூஹ் நபி? அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தத்ருக், விட்டு விடாதே, அலா அலல் அர்லி, பூமியின் மீது விட்டு விடாதே, அஹதன் ஒருவரையும், மினல் காஃபிரீன, காஃபிரிலிருந்து ஒருவரையும் விட்டு விடாதே. இப்போ இதுக்கு அடுத்து தான் துவா செஞ்சுட்டாங்களா? இப்போ அல்லாஹ் என்ன செய்ய சொல்றான், அதுதான் அடுத்த பாடம். இனி சாப்டர் க்ளோஸ், ஈமான் கொள்ளாதவங்களோட சாப்டர் க்ளோஸ் ஆக போகுது. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்ய சொல்றான், நூஹ் நபிக்கு என்ன கட்டளையிடுறான் அப்படின்றதான் அடுத்த பாடம். எப்படி அதாப் இறங்குது, எப்படி அந்த மக்கள் அழிக்கப்பட்டாங்க அப்படின்றது அடுத்தடுத்த பாடங்கள்ல இன்ஷா அல்லாஹ் கிளைமேக்ஸ் வருது.
மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அப்படி நம்ம பேசுற அந்த கணீர் கணீர் இருக்கும் நம்ம வாசிக்கிறது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஒரு பேச்சாளர்னா எப்படி இருக்கணும்? உங்க அத்தா பையன் எப்படி பேசுவாங்க? வாய்க்குள்ளே பேசுவாங்களா? கணீர் தானே பேசுவாங்க. அப்படி இருக்கணும்.
துஆ நூஹின், நூஹுடைய துஆ. வஜ்தஹத, மேலும் முயற்சி செய்தார்கள். நூஹ் அலைஹி வஸல்லம் முயற்சி செய்தார்கள்.
முன்னாடி வா.
கசீரன், அதிகமாக நூஹ் அலைஹி வஸல்லம் முயற்சி செய்தார்கள். மேலும் பக்கிய, உறுதியாக இருந்தார். எதோ கௌமஹோ, தன்னுடைய கூட்டத்தாரை அழைப்பதில் உறுதியாக இருந்தார்கள். ஜமனன் தவீலன், நீண்ட காலமாக தன்னுடைய கூட்டத்தை அழைப்பதில் உறுதியாக இருந்தார். மகச, தங்கினார். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கினார்கள். ஃபி கௌமிஹி, தன்னுடைய கூட்டத்திலே நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கினார்கள். அல்ஃப சனத்தின இல்லா ஹம்சீன ஆமன், 50 வருடத்தை தவிர 1000 வருடம் தன்னுடைய கூட்டத்திலே நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கினார்கள். எதோஹம், அவர்களை அழைத்தார்கள். இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை அழைத்தார்கள். வலாக்கின்ன, மேலும் என்றாலும் நிச்சயமாக கௌம நூஹின், நூஹுடைய கூட்டம் லம் யுமினு, ஈமான் கொள்ளவில்லை. மேலும் லம் யதுருக்கு, விட்டுவிடவும் இல்லை. இபாதத்தல் அஸ்னாமே, சிலைகளை வணங்குவதை விட்டுவிடவும் இல்லை. லம் யர்ஜிஉ, மேலும் திரும்பவில்லை. இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் திரும்பவில்லை.
ஃபைலா மதா எதுவரை எந்தலீரோ எதிர்பார்ப்பார் நூஹ் அலைஹி வஸல்லம் எதுவரை எதிர்பார்ப்பார்? இலா மதா எதுவரை யரா பார்ப்பார் ஃபசாதல் அர்லி பூமியினுடைய குழப்பத்தை எதுவரை பார்ப்பார்? இலா மதா யரா எதுவரை பார்ப்பார்? ஹிஜாரத்தோ தோபுது கற்கள் வணங்கப்படுவதை எதுவரை பார்ப்பார்? இலா மதா எதுவரை யரன்னாசி மக்களை பார்ப்பார். யகுலூன சாப்பிடுகிறார்கள், ரிசுகல்லா அல்லாஹுடைய உணவை சாப்பிடுகிறார்கள். வ யாபுதூன கைரஹோ மேலும் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குகிறார்கள். லிமாதா எதற்காக லா யகலபு கோவப்படாமல் இருப்பார்கள்? நூஹ் அலைஹி வஸல்லம் எதற்காக கோவப்படாமல் இருப்பார்கள்? இன்னஹு நிச்சயமாக அவர் சபர பொறுமையாக இருந்தார், சபரன் கடுமையான பொறுமையாக இருந்தார். லம் யஸ்பிர் பொறுமையாக இருக்கவில்லை, அஹதுன் மிஸ்லகோ அவர்களை போன்று ஒருவரும் பொறுமையாக இருக்கவில்லை. அல்ஃப சனத்தின இல்லா ஹம்சீன ஆமன் 50 வருடங்களை தவிர 1000 வருடங்களாக பொறுமையாக இருந்தார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். வகது மேலும் திட்டமாக அவுஹா இறை செய்தியை அனுப்பினான் அல்லாஹ் இறை செய்தியை அனுப்பினான். இலா நூஹின் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் அல்லாஹ் இறை செய்தியை அனுப்பினான். இன்னஹோ லை யுமினு நிச்சயமாக ஈமான் கொள்ள மாட்டார்கள். மின் கௌமிக்க உன்னுடைய கூட்டத்திலிருந்து நிச்சயமாக ஈமான் கொள்ள மாட்டார்கள். இல்லாமன் கது ஆமன ஈமான் கொண்டவர்களை தவிர வேறு யாரும் உன்னுடைய கூட்டத்திலிருந்து நிச்சயமாக ஈமான் கொள்ள மாட்டார்கள். வகால கௌமு மேலும் அந்த கூட்டத்தார்கள் கூறினார்கள். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த கூட்டத்தார்கள் கூறினார்கள். லம்மா தஆஹும் அவர்களை அழைத்த பொழுது நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்த பொழுது மர்ரத்தனு உஹ்ரா மற்றொரு முறை நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்த பொழுது அந்த கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார்கள், யா நூஹ் நூஹே கது ஜாதல்தனா ஒரே திட்டமாக எங்களிடம் வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்கிறீங்க. ஃபாக்குசரத்து ஜிதாலனா எங்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை அதிகப்படுத்தி விட்டீர்கள். ஃபஅத்தினா பிமா தஇதுனா எங்களுக்கு வாக்களித்த ஒன்றை கொண்டு வாங்க, எங்களுக்கு கொண்டு வாங்க. இன் குந்த மின சாதிக்கின் நீங்கள் உண்மையாக இருந்தா. வகலிப நூஹ் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்பட்டார். லில்லாஹி அல்லாஹ்வுக்காக நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்பட்டார். வ யஈச நிராசை அடைந்து விட்டார்கள். மின் ஹாவுலாய் இவர்களை விட்டு நிராசை அடைந்து விட்டார்கள். வகால மேலும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா ததுருக்க விட்டு விடாதே, அலல் அர்லி பூமியின் மீது விட்டு விடாதே, அஹதன் ஒருவரையும், மினல் காஃபிரீனா நிராகரிப்பாளர்களிலிருந்து ஒருவரையும் பூமியின் மீது விட்டு விடாதே.
எழுதுங்க எழுதுங்க.